பாலக்கோடு அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் கலைத் திருவிழா முதன்மை கல்வி அலுவலர் பரிசளித்து பாராட்டு தெரிவித்தார். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் தமிழக அரசின் அறிவுறுத்தல்படி கல்லூரி கலைத் திருவிழா கடந்த 13ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடைபெற்றது. கலையால் கல்வி செய்வோம் என்ற தலைப்பில் 32 வகையான போட்டிகளில் 900க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா கல்லூரி முதல்வர் செல்வராணி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட கல்வி அலுவலர் திருமுருகன் முன்னிலை வகித்தார். முனைவர் உத்ராபதி வரவேற்று பேசினார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக முதன்மை கல்வி அலுவலர் ஜோதி சந்திரா அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்கள் கல்வி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி ஆகியவற்றை கடைபிடித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என தனது சிறப்புரைகள் மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இவ்விழாவில் கல்லூரி மாணவர்கள், விரிவுரையாளர்கள், துறை பொறுப்பாசிரியர்கள், கல்லூரி முதல்வரின் நேர்முக உதவியாளர், ஆய்வக உதவியாளர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் துறை பொறுப்பாசிரியர் ரவி அவர்கள் நன்றி தெரிவித்தார்.